யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் முன்னணி 3 ஆசனங்கள் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இந்த அளவுக்கு மக்கள் மனதை மாத்தினது என்ன அப்படின்ற என்பிபி, அதாவது தேசிய மக்கள் முன்னணி வன்னியிலையும் 2 ஆசனங்களை வெற்றி பெற்றிருக்காங்க. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 ஆசனங்கள் வந்து. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில் மன்னார்ல இருந்து. இலங்கை நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று முடிவடைந்திருக்குது. இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்கெண்ணும் பணிகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்கள் தேர்தல் தொகுதிகளில் வந்து முடிவுகளும் வெளிவந்திருக்குது. உண்மையிலேயே ஆளுங்கட்சிக்கு சாதகம், அதாவது தேசிய மக்கள் முன்னணி அனுரகுமார திசாநாயக்க அப்படின்ற ஒரு புதிய ஜனாதிபதியை வந்து 2 மாதங்களுக்கு முன்பாக நம்மளோட நாடு வந்து வரவேற்றிருந்தது. பல மக்களுடைய ஆதரவோட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்திருந்தார். ஸோ அவர் வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சொன்னாங்க, ஜனாதிபதி தேர்தலில் வேண்டாம் அவர் வெல்லலாம், பாராளுமன்ற தேர்தலால் அவரால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அவ்வளத்தையுமே தவிடுபொடியாக்குற மாதிரி ஜனாதிபதி தேர்தலில் பெற்ற அந்த 42% வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ, அதாவது ப்ரெசென்ட்ல கரண்ட்ல இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 60% மேற்பட்ட வாக்குகள் வந்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் முன்னணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சி கொண்டிருக்குது. எல்லா தேர்தல் தொகுதிகளிலையும் 70% அதிகமான வாக்குகள், 60%, 80%, 85% சொல்லி தனியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய மக்கள் முன்னணி ஆசனங்களை வெற்றி பெற்று கொண்டு வராங்க. அதாவது அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட மற்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசனம் 2 ஆசனம் தான் மொத்தமாகவே பெறுறாங்க. இவங்க 25,000 வாக்கு பெற்றாங்கன்னு சொன்னால் மற்ற கட்சிகள்லாம் 2000 வாக்குகள் மட்டும்தான் பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. சரி, இப்போ எப்படி வச்சுக்கொள்வோமே. சரி, இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்களை நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால் அவர்கள் வந்து அதிகமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஸோ இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்துட்டார். ஸோ அவர் ஜனாதிபதியாக வந்த பிறகு மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு தான் பார்லமெண்ட் தேர்தலில் ஆதரவு வழங்குவாங்க அப்படின்றது சிங்கள மக்களுக்கு ஓகே. பட் இந்த இடத்துல தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கனுடைய கைகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை ஒப்படைக்கணும். அப்போ தான் ஊழல், பழைய திருடர்கள், பழைய வழக்குகள்னு சொல்லி மக்களை ஏமாற்றி பணம் உழைத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும் பல குற்றங்கள் செய்தவர்கள் எல்லாரையுமே இந்த அரசாங்கம் கைது செய்யும். அதே மாதிரி தமிழ் மக்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு அரசாங்கம் செய்யாத விஷயங்களை என்பிபி, அதாவது தேசிய மக்கள் முன்னணி வந்து செய்யும் அப்படின்னு நம்புறாங்க. சரி, இது எல்லாத்தையும் விட்டுருவோம். சிங்கள மக்கள் வந்து என்பிபிக்கு வாக்களித்தது ஒரு பெரிய விடயமாக எல்லாரும் பேச மாட்டாங்க. ஆனால் வரலாற்றிலேயே முதல் முறையாக வடக்கு கிழக்குல, அதே வடக்குல ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண கிளிநொச்சி தேர்தல் தொகுதின்றது ஒரு தொகுதி, அதே மாதிரி வன்னி தொகுதின்னு ஒரு தொகுதி இருக்குது. ஸோ இந்த 2 தொகுதிகளையும் அதிகூடிய வாக்குகளை பெற்ற கட்சியாக முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழரசு கட்சி, இந்த தமிழ் கட்சிகள், அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது வேட்பாளர் கட்சியெல்லாம் தாண்டி என்பிபி, அதாவது தேசிய மக்கள் முன்னணி வந்து வந்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். வன்னியிலையும் 2 ஆசனங்களை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 ஆசனங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றி பெற்றிருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இந்த அளவுக்கு மக்கள் மனதை மாற்றினது என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் பல பேருக்குள்ள இருக்குது. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து தேசிய மக்கள் முன்னணி அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது ஒரு தேசிய கட்சிக்கு வாக்களிக்கணும்ன்ற எண்ணத்திலேயே மக்கள் இருந்தாங்க. ஏன் தமிழ் மக்கள் வந்து தமிழ் கட்சிகளை கைவிட்டாங்க அப்படின்ற பல கேள்விகள் இந்த நேரத்தில் எங்களுக்கு இருக்குது. இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் நீங்கள் தான். அதாவது ஏற்கனவே பாராளுமன்றம் போயிருந்த, இல்லாட்டி ஏற்கனவே பாராளுமன்றம் போகிறதுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த அந்த பழைய தேசிய எங்களோட தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் தான். நீங்கள் வந்து மக்களை பலவிதமாக ஏமாற்றிருக்கிறீங்க.
அது மக்களை வந்து ஏமாற்றத்துக்குள்ளடைந்து உங்களுக்கு மேலே வெறுப்பை கொண்டு வந்து உங்களை கட்சிக்கு மேலேயும் வெறுப்பை கொண்டு வந்து யார் வந்தாலும், அதாவது புதுசாக வரவங்க, இளம் வேட்பாளர் எவராக இருந்தாலும் அவங்கெல்லாம் தேவையில்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கொண்டு வந்திருக்குது. அது வந்து ரொம்பவும் அதிகமாகவே இருக்குது. ஒருவேளை என்பிபி ஒரு ஆசனத்தை கைப்பற்றி இருந்தால் கூட பெருசாக தெரிஞ்சிருக்காது. ஆரம்பத்தில் எல்லாருமே அப்படி தான் பேசினாங்க. பட் யாழ்ப்பாணத்திலையும் வன்னியிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்பிபி அரசாங்கம் தான், அதாவது இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகூடிய வாக்குகளையே பெற்ற கட்சியாக வந்திருக்கு அப்படின்றது உண்மையிலேயே என்ன சொல்றது, கவலைன்னு சொல்றதா இது சந்தோஷமானு சொல்றது இல்லை. ஒரு சாரார் சொல்றாங்க இது வந்து கவலையான விஷயம் இல்லை, இந்த அரசாங்கம் நம்மளை ஏமாத்திரும், தமிழ் மக்களுக்கு ஒழுங்கான தீர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு சாரார் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, இல்லை இந்த அரசாங்கம் வந்து நன்மை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. காலம்தான் வந்து பதில் சொல்லணும் தமிழ் மக்களுக்கு, தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்களுக்குன்னு இல்லை, ரைட், எங்களோட தமிழ் பேசக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே, அது முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், தமிழ் மக்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே என்பிபி அரசாங்கம் நன்மை செய்யும் அப்படின்றத தான் நம்புறாங்க. அனுரகுமார திசாநாயக்காவை அளவுக்கு அதிகமாக வந்து மக்கள் வந்து இப்போ விரும்புகிறாங்க, நம்புறாங்க அப்படின்றது. ஏன்னா அவருடைய பேச்சுக்களாக இருக்கலாம், நடவடிக்கையாக இருக்கலாம், எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள்னு சொல்லி எல்லாமே வந்து என்ன சொல்றது, மக்களை கவரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த எல்லாத்தையும் தாண்டி பார்ப்போம். வன்னியில் வந்து யார் ஆசனங்கள், யாழ்ப்பாண ஆசனங்கள் தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். ஏன்னா 3 ஆசனங்களை வந்து பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் முன்னணி வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுக்கு பிறகு தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தை வெற்றி பெற்றிருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுயேட்சை குழுவில் ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு வரும் ஒரு ஆசனத்தை வெற்றி பெற்றிருந்தவர். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் சின்னம் அவர்களும் வந்து ஒரு ஆசனம். மொத்தமாக 6 ஆசனங்கள் வந்து இப்படித்தான் பகிரப்பட்டிருக்குது. அதுலேயும் தேசிய மக்கள் முன்னணிக்கு 3 ஆசனங்கள். இதுதான் வந்து ஹைலைட் யாழ்ப்பாணத்தில். மக்கள் மனதை அவர்கள் எவ்வளவுக்கு கவர்ந்திருக்காங்க. அங்கே இருக்க வேட்பாளர்கள் யாருமே அந்தளவு பெரிய வேட்பாளர்களை நம்பி யாருமே வாக்களிக்கல அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இதுக்கு முதலும் பல தேசிய கட்சிகள் பல வேட்பாளர்கள், பிரபலமான வேட்பாளர்களை வந்து ஒவ்வொரு முறையும் யாழ்ப்பாணமாக இருக்கலாம், வன்னியாக இருக்கலாம் போட்டிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த முறை இந்த கட்சிக்கு வாக்களிச்சிருக்காங்கடா அந்த கட்சியினுடைய தலைமை, அந்த கட்சியினுடைய கொள்கை, அவர்கள் வந்து நன்மை செய்வாங்க அப்படின்னு மக்கள் நம்புறாங்க அப்படின்றதான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி வன்னிக்குள்ள வந்துடும். ஓகே, இப்போ எங்களுக்கு கிடைச்சிடக்கூடிய அந்த என்ன சொல்றது வன்னி தேர்தல் தொகுதியில் வந்து எவ்வளவு வாக்குகள் வந்து பெறப்பட்டிருக்குது, அதாவது யார் யார் ஆசனங்களை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து பேச போகிறோம். அதிகூடிய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி, அதாவது தேசிய மக்கள் முன்னணி 39,894 வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. இது அதிகூடிய வாக்குகள், இவர்களுக்கு 2 ஆசனங்கள் கிடைச்சிருக்குது. இரண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமகி ஜன பலவேகி, அதாவது டெலிஃபோன் சின்னம் நினைக்கிறேன். எஸ், டெலிஃபோன் சின்னம் சஜித் பிரேமதாசனுடைய கட்சி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வந்து ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், முன்னாள் பார்லமெண்ட் உறுப்பினர். ஸோ அவருடைய கட்சிக்கு வந்து ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது. மூன்றாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 29,711 வாக்குகள். மூன்றாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 29,711 வாக்குகளை பெற்று இலங்கை தமிழரசு கட்சி வந்து அந்த வாக்குகளை பெற்று அவர்களும் ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 21,102 வாக்குகளை பெற்று சங்கு சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் வந்து ஒரு ஆசனத்தை வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னுமே வந்து இந்த ஆசனங்களில் யார் வந்து பாராளுமன்றம் போக போகிறா அப்படின்றது வந்து இன்னுமே வந்து தெரிவு செய்யப்படலை. எனக்கு தெரிஞ்சு அந்த ஒன்று இரண்டு கட்சிகளில் மட்டும்தான் ஓரளவுக்கு தெரியும். பட் உத்தியோகபூர்வ தகவல்கள் வராமல் நாங்கள் வெளியிட முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாவது இடத்துல ஸ்ரீலங்கா லேபர் பார்ட்டி, அதாவது தொழிலாளர் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்கள் வந்து போட்டியிருந்தார். ஸோ அவருடைய கட்சியும் 17,710 வாக்குகளை மொத்தமாக பெற்று அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆசனத்தை தக்க வச்சு கொண்டிருக்கிறாங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 9,943 வாக்குகள் மட்டும் பெற்று, அதாவது பல சுயேட்சை குழு கட்சிகள் இருந்தாலும் வாக்குகள் பிரிஞ்சதுனால 9,943 வாக்குகளை மட்டும் பெற்று தபால் பெட்டி சின்னத்தில் தெரியும் உதயராசா அவர்கள்னு சொல்லுவாங்க, டெமோக்ராட்டிக் நேஷனல் அலையன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, ஜனநாயக ஒரு கூட்டணி கட்சி உண்டு. அந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசனம் வெற்றி பெற்றது. ஸோ இப்படித்தான் இந்த 6 ஆசனங்கள், என்பிபிக்கு 2 ஆசனங்கள், தமிழரசு கட்சி 1, டெலிஃபோன் சின்னம் 1, சங்கு சின்னம் 1, கங்காரு 1, தபால் பெட்டி 1, இப்படித்தான் இந்த 6 ஆசனங்களும் பகிரப்பட்டிருக்குது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே என்ன சொல்கிறது, இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் இப்படித்தான் வந்திருக்குது. வன்னி தேர்தல் தொகுதி, அதாவது வன்னி தேர்தல் தொகுதி, வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவை உள்ளடக்கின தேர்தல் தொகுதியில் ஒரு நாளும் இல்லாத மாதிரிக்கு இப்படி ஒரு தேசிய கட்சி இத்தனை ஆசனங்கள் அதிகூடி, அதுவும் பிரபல்யமான வேட்பாளர்களே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த மட்டும் எங்களுக்கு அந்த போடப்பட்ட வேட்பாளர்கள் அவ்வளவுக்கு தெரிஞ்ச வேட்பாளர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு அதிருப்தியாகவே இருந்தது, என்னடா என்பிபி வந்து இப்படி வேட்பாளர்கள் போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேட்பாளர்கள் போடப்பட்டதெல்லாம் வந்து அந்த கட்சி தங்கள் மேல் இருக்க நம்பிக்கையில் தங்களோடு இருந்தவர்கள் நம்பிக்கையானவர்கள் தான் போட்டிருக்காங்க போல இருக்குது. என்னென்னு சொன்னால் வேட்பாளர்களுக்கு வாக்கு விழுந்தது அப்படின்னு சொல்கிறத விட கட்சிக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தான் இந்த வாக்குகள் விழுந்து கொண்டிருக்குது. அண்ட் அவர்களுடைய நடவடிக்கைகள், கொள்கைகள், அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். பட் நீண்ட காலம், அதாவது சொல்கிறது ஒரு நீண்ட கயிற்றை தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இந்த கயிறு எப்படி போக போகுது, நம்ம பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கா இல்லை கையை வெட்டுற மாதிரி இருக்கா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு நான் தரக்கூடிய அப்டேட். இது கடைசியில் முடிவாக எவ்வளவு சீட்ஸில் பெறுறாங்க என்னன்றதை பார்ப்போம். ஸோ மொத்தமாக இலங்கை ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேரத்தில் நான் கடைசியாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே பார்த்த நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 ஆசனங்களுக்கு மேலாக இப்பயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொண்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார்? தேசிய மக்கள் முன்னணி. அதே மாதிரி மற்ற கட்சிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு 15 ஆசனங்கள் அப்படித்தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவர்கள் வந்து என்ன சொல்றது, தனிப்பெரும்பான்மை பெறணும்னு சொன்னால், அதாவது சரிக்கரவாசியாக பெறணும் 113 ஆசனங்கள் பெறணும். ஆனால் 150 ஆசனங்களுக்கு மேலாக அவர்கள் பெற்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு யாருடைய தேவையும் தயவும் இருக்காது அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த அரசாங்கம் இலங்கை நாட்டில் பல மாற்றங்களையும் மக்களுக்கான பல நல்லதுகளையும் செய்ய போகிறாங்களா அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு அரசாங்கமும் ஆரம்பத்தில் வரும்போது நாங்கள் மக்கள் விரும்பித்தான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இவர்கள் மற்றவர்களை பார்க்கிலும் சில விஷயங்களை கட்டுக்கோப்படணும், சில விஷயங்களை செய்கிறாங்க, அது நம்பக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நீண்ட கால ஓட்டத்தில் இது எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஜேவிபிக்கு மேலே அதிருப்தி அப்படிலாம் இருந்தாலும் கூட தமிழ் மக்கள் இந்த முறை நம்பி 5 ஆசனங்களை வடக்கில் கொடுத்துருக்காங்க. 3 யாழ்ப்பாணத்தில், 2 வன்னியிலன்னு சொல்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பிபியை பொறுத்த மட்டும் இல்லை, தேசிய மக்கள் முன்னணிக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இப்படி ஒரு வெற்றியை கொடுத்துருக்காங்க. இதுக்கு அவர்கள் திரும்ப என்னென்ன விஷயங்களை தமிழ் மக்களுக்காகவும் செய்ய போகிறாங்க அப்படின்றத தான் நாங்கள் பார்க்கணும். எப்படியுமே அவர்கள் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு தமிழ், சிங்களம், முஸ்லீம் அப்படின்றது இல்லை, இலங்கை நாட்டில் வாழக்கூடிய எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஒரே மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. எங்கள் வீடியோ சேனலுக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு பின்னேரம் யார் ஆட்சி அமைக்கிறாங்க, எத்தனை ஆசனங்களை பெறுறாங்க, தேசிய மக்கள் முன்னணி யாருடைய தயவும் இல்லாமல் ஆட்சி அமைக்க போகிறாங்களா, இல்லைன்னு சொன்னால் யாரையாவது சேர்த்துக்கொள்வாங்களா, அப்படி சேர்க்கறதுனா யார் யாரை சேர்த்துக்கொள்வாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ளடக்கி இன்னும் ஒரு காணொலி மாலையில் முழுமையான உத்தியோகபூர்வ முடிவுகள் வந்த பிறகு நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஒரு வித்தியாசமான மாற்றம். பழையவர்கள் செய்த ஒரு குற்றங்கள், பழைய அரசியல்வாதிகள் இந்த வெறுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்பிபியினுடைய இந்த வெற்றிக்கு முழுமையான காரணம்னு நான் நம்புறேன். இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி.